ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு குட்டி கதை. இது நிஜமான சம்பவம் நடந்ததுங்க. எங்கன்னு கேக்குறீங்களா? யுகாண்டா நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி நடந்த கதைங்க. ஒரு பெரிய காடு, அடர்ந்த காடு. அதுல மசாகின்னு சொல்ற ஒரு காட்டுவாசிகள் சிறு சிறு நிலங்களை தமக்கு சொந்தமாக்கி அங்க விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு புதிதா கல்யாணமான தம்பதிகள் அவட அங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சந்தோஷமா வாழ்ந்த காலத்துல அந்த பெண் கர்ப்பிணியானாள். அந்த பெண் குழந்தை பிறந்த ஒரு சில நாட்களிலேயே நோய்வாய்ப்பட்டு இறந்து போனாள். அப்ப அந்த வாலிபன் அந்த குழந்தையும் பாத்துக்கணும். அந்த சமயத்துல கொரில்லாவோட தொந்தரவு ஜாஸ்தியா இருந்துச்சு. பயிர் பண்ண விவசாய நிலத்துல போய் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணி ஆரம்பிச்சிருச்சு. அந்த சமயத்துல இந்த வாலிபன் அந்த பயிர் பண்ண உணவையும் பார்க்கணும், இந்த குழந்தை பிறந்த குழந்தையையும் கவனிச்சுக்கணும். அந்த ஒரு துன்பமான சூழ்நிலையில இருந்தான். ஒரு நாள் எப்பவும் அந்த குடிசையில குழந்தைய தொட்டில்ல போட்டுட்டு அவன் வந்து அது கண்ணுக்கு எட்டுற தூரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த தூரத்துல அவன் வந்து விவசாய நிலத்துல பண் பண்ணிட்டு இருந்தான். கொரில்லாக்கள்ல இருந்து காய்கறிகளை எல்லாம் காப்பாத்துறதுக்கு. திடீர்னு குழந்தையுடைய அழுகை சத்தம் கேட்டது. அவன் கேட்டுட்டு அவன் வீட்டுக்குள்ள போலான்னு சொல்லிட்டு போகும்போது தூரத்துல இருந்து நகரும் போதே அங்க ஒரு கொரில்லா கூட்டம் தன் குழந்தைகளோடு வீட்டின் உள்ளிலேக போற போறது பார்த்தான். அச்சோ, அவன் மனசு அப்படியே படபடத்து என்ன பண்ணுமோ, இந்த நம்ம குழந்தை தனியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனசு படபடத்து என்னோட பேக்ல வந்து நாணல் எடுத்து மீ அது மேல விடுறதுக்காக அவன் கிட்ட நெருங்கி நெருங்கி வீட்டுக்கு பக்கத்துல போகும்போது ஒரு அதிர்ச்சியான சம்பவம் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சது. அந்த கொரில்லா தொட்டில இருந்து அழற அந்த குழந்தையை எடுத்து மார்போடு அணைத்து பால் ஊட்டிட்டு இருந்துச்சுங்க. இது நிஜமா நடந்த சம்பவம். பால் ஊட்டிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு, அது வரைக்கும் அந்த குழந்தைங்கள்லாம் தொட்டில சுத்தி சுத்தி விளையாடிட்டு இருந்துச்சுன்னா அந்த கொரில்லாவோட குட்டிகள். பால் ஊட்டுனதுக்கு அப்புறம் திருப்பியும் அந்த தொட்டிலையே போட்டுட்டு இவன் மறைஞ்சு நின்று இதெல்லாம் பார்த்து கண்ணுல கண்ணீர் மல்க பார்த்துக்கிட்டு இருந்தான். இவன் இதுக்கு தொடர்ந்து கவனிச்சுட்டே இருந்து பார்த்ததுல அந்த கொரில்லா ஒவ்வொரு நாளும் குழந்தை அழற சத்தம் கேட்டு அந்த இடத்துக்கு வந்து அந்த குழந்தைக்கு பால் ஊட்டிட்டு அவன் இல்லாத சமயமா பார்த்து அது வெளியேறி போயிடும். இது நடந்துகிட்டே இருந்துச்சு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, மனிதராய் பிறந்து விலங்காய் வாழும் இந்த காலத்துல விலங்காய் இருந்து மனித தன்மையோட கருணையோட இருக்கிற நம்ம கொரில்லாவை பார்த்து நம்ம நிறைய பாடம் படிச்சுக்கணுங்க. எவ்வளோ நெகிழ்ச்சியூற்ற ஒரு ஒரு குழந்தை அழும்போது அதுக்கு பால் கொடுக்கணும்ன்ற இது அறிவு வந்து அந்த மிருகத்துக்கு கூட தெரியுது. இப்போ எவ்வளோ கலப்படம், இப்போ குழந்தைங்க சாப்பிடுற ஃபுட்டுல இருந்து, பவுடர்ல இருந்து, ப்ரஷ்ல இருந்து, பேஸ்ட்ல இருந்து எல்லாமே மாயமா இருக்கு, எல்லாமே கலப்படமா இருக்கிற மனிதத்தன்மையே இல்லாத இந்த காலத்துல இதெல்லாம் நமக்கு ஒரு பாடங்க. நம்மளும் மனிதனா வாழணும்ன்றது உணர்த்துற ஒரு பாடம் தாங்க இது. நன்றி, வணக்கம்.